ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் அந்த மாதிரி பிரயாணம் பண்ணவர். நாற்பது நாள், நாற்பது நாளைக்கு மேலே அப்படி தான் பிரயாணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒன்றரை மாதம். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா புதன் மட்டும் டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு இருப்பார். சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட சூரியனுக்கும் முன்னாடி கூட போயிடுவார். ஆனால் அடுத்தது சுக்கிர பகவான் ஒரு மாதம். ஆனால் இந்த செவ்வாய் பகவான் மட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தாறு நாள், கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் கூட இருப்பார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் பதினோராம் தேதி ஜூலை மாதம் பதினோராம் தேதி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாற்பத்தாறு நாட்கள் ரிஷபராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். இந்த ரிஷபராசியில் ஆல்ரெடி குரு பகவான் உட்காந்துட்டுருக்கார். குரு பகவானோட இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் சேர்ந்துடுறார். அதனாலே குருமங்கள யோகம் உண்டாடுறது. இப்போ இந்த செவ்வாய் பகவான் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அடுத்தபடியாக பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரோட நட்சத்திரமான, அதாவது செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். இந்த மாதிரி பிரயாணம் பண்ணும்போது அவருக்கு வந்து பலன்கள் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். முதல்ல இந்த உலகம், அதாவது பாரத தேசம் நல்ல சுபிக்ஷமாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு சுபிக்ஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குருவும் ரிஷபராசி, செவ்வாய் பகவானும் ரிஷபராசியில் இருக்கிறதுனாலேயே எல்லாருக்குமே ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் அப்படின்னாலே ஒரு நல்லது பண்ணப்படாது அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு தாட் இருக்குது. என்ன அப்படின்னா, செவ்வாயோ வெறும் வாயோ அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை ஏதாவது செஞ்சோம்னா ரொம்ப தப்பு, அது வந்து முன்னேற விடாது அப்படின்னு. கண்டிப்பாக அது கிடையாது. ஏன்னா செவ்வாய் வந்து மங்களக்காரகன், பூமிக்காரகன், பூமி பெற்றெடுத்த ஒரு அற்புதமான ஒரு குழந்தை. இந்த அங்காரக பகவான் செவ்வாய் அன்னைக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும்.
எல்லா காரியங்களும் செய்யலாம். ஆனால் இப்போ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா முக்கியமானது எந்த கிரகம் நல்லா வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். ஏன் சந்திர பகவான் அப்படிங்கிறோம் அப்படின்னா மனோகாரகன், மனசுக்கே அவர் தான். இப்போ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களை பார்த்து ஒன்று சொல்லிகிட்டு இருக்கேன், ஆனால் என் மனசு எங்கேயோ போயின்னு இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தில் மூவிங் ஆகின்னு இருக்கும். அதேமாரி நீங்கள் கேட்டுன்னு இருப்பீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நாட்டம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சந்திர பகவானால் தான் வரும், மனோகாரகன் தான். மற்ற எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி தான் கதிர்வீச்சிருக்கும். இந்த செவ்வாய் பகவான், புத பகவான் எல்லாருக்கும். ஆனால் இந்த சந்திர பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசு வந்து அலப்பாஞ்சிகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம மனசில் செவ்வாய்க்கிழமை பண்ணுறது உச்சிதம் இல்லை அப்படின்னு முன்னோர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்ததுனால அதை நம்ம பண்ணுறதில்லை. அதனால் எல்லாரோட விஷயத்துலையும் நான் சொல்லலை. மற்றபடி செவ்வாய் பகவான் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வலிமையாக இருக்கோ, யாருக்கெல்லாம் ரொம்ப அதீதமான ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன ஒரு வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் நன்னா இருக்கணும், இருக்கிற இடம் நன்னா இருக்கணும். அதனால தான் செவ்வாய்க்கிழமை செய்கிறத டோட்டலாக அவாய்ட் பண்ணினா நல்ல காரியங்கள். எதுக்காக நல்ல காரியங்களை அவாய்ட் பண்ணினா? எப்போவுமே ஒன்றே ஒன்று பார்த்துக்கோங்க, இரவுன்னு இருந்தால் பகல், பகல் வந்துடுத்துனா இரவு, இப்படி தான் மாறி மாறி. அது மாதிரி ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னா அங்கே ஒன்று செய்யணும். நல்ல காரியங்கள் செய்யப்படாது, அந்த சுபகாரியங்கள், புதிய முயற்சிகள் இதெல்லாம் செய்யப்படாது செவ்வாய்க்கிழமை அப்படின்னா என்ன செய்யணும்? பூஜைகள், ஹோமங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்கிறது உச்சிதம். அதனால தான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வச்சது. ஏன்னா செவ்வாய் இரத்தக்காரகன், உணர்ச்சிக்காரகன், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தனியாக ஒரு எபிசோட் போடுறேன், அது உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர காரணம் தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த செவ்வாய் உணர்ச்சிக்காரகன் அப்படிங்கிறதுனால செவ்வாய் பலமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆளுமை ஜாஸ்தியாக இருக்கும், அதிகார பலம் இருக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது ரிஷபராசியில் சுக்கிர பகவானின் இடத்துல பெயர்ச்சியாகி அவரோட சஞ்சாரம் எந்தெந்த கிரகங்களில் அப்படியே போகிறது, எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிருத்திகை நட்சத்திரம் சூரியன், அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன், அடுத்தது மிருகசீர்ஷம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆக மூணுமே வந்து அவருக்கு நட்பு, சூரியன், சந்திரன், செவ்வாய்.
ஆக இந்த நட்பான கிரகங்களின் நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை எல்லாருக்குமே கொடுக்கும். அப்படின்னாலும் சில ராசிகளுக்கு அபரிமிதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணுங்கோ, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப பெரிய பாக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு தெரியும், பரிகாரம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். ஆக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, முக்கியமாக லைக் பண்ணுங்கோ. நீங்கள் கொடுக்குற லைக் வந்து எங்களுக்கு பெரிய உத்வேகம். நிறைய பேர் இந்த தினப்பலனில் நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து எல்லா பதிவையுமே பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதே சமயம் உங்களுக்கு நிறைய புதுவிதமான ஒரு பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்து ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து பலன் அடையலாம். அடுத்தது பயன் அடையலாம். பலன் பயன் ரெண்டுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக இப்போ இந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் இருக்கிற போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் நிஜமாவே உங்களுக்கு அற்புதம் தான். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி. துலாம் ராசி அன்பர்களுக்கே பார்த்தீங்கன்னா கலத்திரம் வந்ததுக்கு அப்புறம்தான் ஒரு பெரிய லெவலுக்கே வருவீங்க. அப்போ அது வரைக்கும் பெரிய லெவலில் இருக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கலாம். இருப்பீங்க. ஒரு அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஏதோ போயிட்டுருக்கு அப்படியே ரன்னிங் அப்படின்னு, ஏதோ உத்தியோகத்துக்கு போனோமா வந்தோமா அப்படின்னு இருக்கும். ஒரு வாழ்க்கை துணை வந்த உடனே உங்களுக்கு லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகும். எப்படின்னா ஒரு சந்தோஷம், ஒரு இது, அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம், அப்படி உங்களோட லைஃப்பில் முன்னேற்றம் இருக்கும். அந்த வகையில் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான இந்த செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்திலே ஆட்சி அமைச்சு உங்களுக்கு சஞ்சாரம் பண்ணியிருந்தார். களத்திராதிபதி களத்திரஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் அப்படி இப்படி இருந்திருக்கு, பிரச்சனைகள். கூட்டாளிகள் தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள், அதேமாதிரி உத்தியோகத்தில் வேலை பளு, எடுக்கிற காரியங்கள் கொஞ்சம் இழுபறி ஆனாலும் கடைசியில் உங்களுக்கு ஜெயிச்சிருக்கு. அதாவது ஒரு பத்து நிமிஷத்தில் முடிக்கிற வேலையே ஒரு இருபது நிமிஷத்தில் முடிக்கிற மாதிரில ஒரு நாள் அந்த மாதிரி கூட ஆயிருக்கு.
சில சமயம் மனசில் ஒரு சோம்பேறித்தனம், பார்க்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருக்கு. அந்த வகையில் களத்திரஸ்தானத்தை விட்டு விலகி இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது அஷ்டமராசியான எட்டாம் இடத்துக்கு வந்து மறைவு. ஏற்கனவே அங்கே குரு பகவான் இருக்கார். இந்த இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்கள யோகத்தை கொடுக்குறார். இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், எட்டாம் இடத்துல வந்த செவ்வாய் பகவான் உடல் ஆரோக்கியத்தில் கை வைப்பார். அதனால் நீங்கள் உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கணும், உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணணும். இந்த யோகா, தியானம், உடற்பயிற்சி இதெல்லாம் பண்ணணும். பண்ண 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 வயசானவங்க அப்படின்னா கண்டிப்பாக நடைப்பயிற்சி நடைப்பயிற்சி எல்லாருமே செய்கிறது நல்லது. இதெல்லாம் அந்த வாக்கிங், ரன்னிங், ஜாக்கிங் அதெல்லாம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் பண்ணுங்கோ. மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பேசுகிற வார்த்தையில் சில சமயம் கோபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தன வரவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். ஏன்னா தன்னோட ஏழாம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடத்துல தான் பார்க்க போகிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா தனவரவு அப்படி இப்படி இருக்கும். அதனால் கொஞ்சம் அதில் கண்ட்ரோல்டாக செலவுகளெல்லாம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் புதுசாக யாருக்கும் வாக்குறுதிகள், அதாவது இந்த இதை பண்ணித்தரேன் அப்படிதெல்லாம் சொல்லாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஏன்னா அவமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாருக்காவது பணத்தை கட்டுறேன்னு சொல்லிட்டு ஜாமீனில் போடுவீங்க, அது கட்டாமல் அவர் ஓடி போயிடுவார், நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ஜாமீன் கையெழுத்து தயவுசெய்து போடாதீங்க. உங்களால் முடிஞ்ச தர்மத்தை செய்யுங்க. உடல் அதாவது உங்களால் என்ன முடிகிறதோ அந்த தர்மத்தை செய்யுங்க. உதவி அது திரும்பி வராதுன்னாலும் பரவாயில்ல, ஆனால் ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்காதீங்க. அதுமாதிரி குடும்பத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள்லாம் வாங்குற மாதிரி தான் இருக்கும், அதெல்லாம் வாங்குவீங்க. இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் உங்களுக்கு பொறுப்புகள்லாம் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறைய. அதாவது நீங்கள் சாதாரணமாக ஆஸ் it is உத்தியோகத்துக்கு போனீங்களா, உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டுருக்கலாம். சில நேரங்களில் கொஞ்சம் அபரிமிதமான வேலை பளுலாம் இருந்தது, இப்போ கொஞ்சம் குறையும். தொழில் வியாபாரமும் பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கும். ஏன்னா இவர் வந்து உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, களத்திராதிபதி அப்படிங்கிறதுனால இப்போ வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். மருத்துவ செலவுகள்லாம் குறையும். இந்த நேரத்தில் கூட்டாளிகள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்துலையும் சரி, உத்தியோகத்தில் இந்த சக ஊழியர்கள் அவங்கெல்லாம் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களோட லாபாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ லாபம் ஓரளவுக்கு உங்களுக்கு வரும். தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் உயர்வுகள் இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஜீவனாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ உத்தியோகம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம் நல்லபடியாக கிடைக்கும். இல்லை இந்த வேலையில் இருக்கீங்க, இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம், நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும்.
சரியா? அதேமாதிரி தொழில் வியாபாரம் பரபரப்பாக இருப்பீங்க. எப்படி பரபரப்பாக இருப்பீங்க? நிறைய வேலை இருந்தால் தான். வேலையே இல்லைன்னா பரபரப்புக்கு எங்கே அங்கே உட்காந்துருந்தால் போகிறோம். வேலை பளு அதிகமாகும். அப்படின்னா நீங்கள் ரொம்ப பரபரப்பாக இருப்பீங்க. அப்போ அதுக்குண்டான ஒரு உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை இதிலெல்லாம் வேலை பார்க்குறா பாருங்க, அதை யூனிஃபார்ம் போட்டுட்டு கோட் போட்டுட்டு ஒர்க் பண்ணுறா பாருங்க, அவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இடமாற்றம் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் அரசாங்கத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஏழு கூடிய அதிபதி, அதாவது அதே செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். அவரோட சொந்த நட்சத்திர காலிலே அவர் பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு வருமானம் ஓரளவுக்கு வரும். அதேமாரி வாழ்க்கை துணை ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. ரொம்ப ஏற்கனவே நீங்கள் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்க, இன்னும் நீங்கள் கிழிக்கவே வேண்டாம் கோடை ம் தாண்டவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்களும் சிரத்தையாக எடுப்பீங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. தொழில் வியாபாரமும் பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷனில் அது மாட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஆனாலும் சொல்கிறேன், இந்த நாற்பத்தாறு நாளும் நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனிக்கணும், பேசுகிற வார்த்தையில் கவனிக்கணும், அவ்வளோதான். இந்த ரெண்டை மட்டும் பண்ணுங்க போதும், மற்றபடி ஒன்றில். அடுத்தது என்ன சொன்னேன் ஞாபகம் இருக்கா? ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, புரியுதா? ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இது மட்டும் மெயின்டைன் பண்ணுங்க போதும். மற்றபடி உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் அனுகூலமாக தான் இருப்பார் எந்த இடத்துல இருந்தாலும். ஆக அஷ்டமராசியில் வரக்கூடிய செவ்வாய் பகவானை நீங்கள் திருப்திப்படுத்துங்கோ. எப்படி? முருகன் வழிபாடு, முருகன் வழிபாடு தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. துலாம் ராசி அன்பர்களுக்கு முருகன் வழிபாடு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்கு உங்களுக்கு ஒரு தனி பதிவு இப்போ உங்களுக்கு அருமையாக தரேன். அதை வச்சே நீங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஒரு முன்னேற்றத்தை கண்டுபிடிச்சுக்கோங்க, சரியா? இந்த பரிகாரம், இந்த முருகப்பெருமான் பரிகாரம் என்ன அப்படின்னா, கிருத்திகை நட்சத்திரம் இல்லைன்னா செவ்வாய் கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை. ஏன்னா குருவாரம் ரொம்ப விசேஷம், அது நிறையா பேருக்கு தெரியாது. குருனாலே முருகன். அதனால தான் அந்த முருகப்பெருமானுக்கு தேவகுரு தன்னோட மகளை தேவயானையை கொடுக்குறார் திருப்பரங்குன்றத்தில் திருமணம். ஆக இந்த குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை முருகப்பெருமானுக்கும் உகந்தது. ஆக கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த தினங்களில் என்னைக்கு உங்களுக்கு முடியறதோ, எவ்வளோ சான்ஸ் தரேன் பாருங்க உங்களுக்கு, என்னைக்கு முடியறதோ அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க.
முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்கோ. அதுக்கப்புறம் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க உங்கள் பேரில். சரியா? நிறைய பேர் கேட்குறீங்க சுவாமி பேருக்கு பண்ணினா தப்பா அப்படின்னு. சுவாமி பேருக்கு பண்ணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு தான் நீங்கள் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம், உங்களோட மன ஆரோக்கியம், உங்களுக்கு குடும்பத்தில் நல்லபடியாக இருக்கணும், உங்களோட சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் பண்ணணுமே தவிர சுவாமிக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், சுவாமிக்கு நல்ல வேலை கிடைக்கணும், சுவாமிக்கு ஒரு தொழில் நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணலை. அதனால் உங்கள் பேரில் தான் அர்ச்சனை பண்ணணும். உங்கள் பேர், அதுக்காக தான் பேர் வைக்கிறது. இந்த உடலுக்கு ஒரு பெயர் வைக்கிறோம். ஆக உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுங்கோ. என்றைக்கு பண்ணணும்னு கேட்குறீங்களா? செவ்வாய்க்கிழமை பண்ணுங்கோ, வியாழக்கிழமை பண்ணுங்கோ, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை பண்ணுங்கோ. ஒரு நாள் முருகப்பெருமான் சன்னதியில் நீங்கள் அந்த அர்ச்சனையை பண்ணுங்கோ. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே அஷ்டமராசியில் நாற்பத்தி ஆறு நாட்கள் குரு பகவானுடன் இணைந்து குரு பகவானுடன் இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.